ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா வெங்காய குழி பணியாரம் செய்ய போகிறோம். எப்பொழுதும் நம்ம வதக்கி தான் எல்லாத்தையும் வதக்கி தான் நம்ம பணியாரம் செய்வோம். இன்றைக்கி பச்சையாகவே வெங்காயத்தை அரிஞ்சு போட்டு பணியாரம் செய்ய போகிறோம். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மாவு நல்லா கரை பணியாரம் ஊற்றுற அளவுக்கு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். பணியாரக்கல் அடுப்பில் வச்சு நல்லா சூடானோன்னா எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானோன்னே ஒவ்வொரு குழியிலையும் மாவு ஊற்றி மேலே பொடிசாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். எல்லாத்துலேயும் சேர்த்தாச்சு பாருங்கள். நம்மளுக்கு எவ்வளோ வெங்காயம் தேவையோ அந்தளவுக்கு சேர்த்துக்கலாம். இது சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அதையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் பச்சையாக நம்ம சாப்பிடும்போது அதோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த நம்ம கடலப்பருப்பு இதெல்லாம் தாளித்து தான் நம்ம வதக்கி தாள் இது பண்ணி தான் நம்ம பணியாரம் செய்வோம். இது மட்டும் செய்யும்போது அதோட இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நம்ம எவ்வளோ வெங்காயம் தேவையோ அந்தளவுக்கு நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு, இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். எல்லாத்தையும் திருப்பி போட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லாவே வெந்துருக்கு ஒரு சைடு. எல்லா சைடும் திருப்பி போட்டாச்சு. இன்னொரு சைடு நல்லா அதுவும் வேகட்டும் நல்லா. இது சட்னி வந்து கடல சட்னி தான் வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கல் வேர்க்கடலை, தேங்காய், புளி, பூண்டு இதெல்லாம் வச்சு அரைச்சிருக்கேன். அந்த சட்னிக்கும் அந்த பணியாரத்துக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா வெந்து ரெண்டு சைடும் நல்லாவே வெந்துருச்சு. எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். நம்ம எல்லாத்தையும் எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பரான பணியாரம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது, பார்க்கையில எல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்னொரு இது ஊற்றி வச்சுருக்கேன், அது நல்லா வேகட்டும். எல்லாம் ஊற்றிட்டு நல்லா காமிக்கிறேன். சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கையிலே சூப்பராக இருக்குது, சாப்பிடணும் போல் இருக்குது பாருங்கள். இப்போ அதையும் எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பரான வெங்காய பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சட்னி பாருங்கள், இப்போ தான் வச்ச சட்னி, கடல சட்னி. கடல சட்னிக்கு இந்த பணியாரத்துக்கு வேறு லெவல் சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.